அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், தீராத சோதனைகள், வறுமை, கடன், நோய், இன்னும் நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படாத ஒரு சூழ்நிலை, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு மாமீனுக்கும் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கி நம்முடைய துவாக்கள் உடனடியாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கு ஜுமா தினத்தில் துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் சேர்க்கப்படக்கூடிய இந்த தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். அதாவது அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக அப்படிங்கிற இந்த இஸ்திக்ஃபாரை இன்றைக்கு ஜுமா தினத்தில் முன்னூற்றி பதிமூன்று முறை இந்த நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் ஓதினாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே அல்லாஹாலா தீர்த்துடுவான். இன்னும் துவாக்கள் ஏற்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுல இஸ்திக்ஃபார் முதன்மையானது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் தீராத சோதனையோ, தீராத பிரச்சனையோ, தொடர் கஷ்டங்களோ, இன்னும் ஆபத்துக்கள், பிரச்சனைகள் உங்களை தேடிட்டு வருதோ, எல்லோருமே அதிக அளவில் இஸ்திக்ஃபாரை ஓதுங்க. இன்னும் கடன் மிகைத்தவர்கள் ஓதக்கூடிய ஓதப்பட வேண்டிய அவசியமான ஒரு வார்த்தை அப்படின்னா அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாகன்னு நீங்கள் அதிக அளவில் நீங்கள் திக்ரு செய்யுங்க. மலை அளவு கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா வெகு விரைவாக உங்களுக்கு அதை நிவர்த்தி செஞ்சிருவான். இன்னும் எவ்வளவு பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, தீர்க்கவே படாது என்னுடைய பிரச்சனை, அப்படிப்பட்ட பிரச்சனையில் நான் இருக்கேன், இன்னும் நான் பிறந்ததுலேருந்தே பிரச்சனையை மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் வேறு எந்த அமலையும் நீங்கள் செய்யாதீங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட திக்கரை மட்டும் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் ஓதிட்டே வாங்க. வெகு சில நாட்கள்லேயே அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை ஏற்படுத்துவான், பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த வார்த்தை. ஏன்னா ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுறதை அல்லாஹ் விரும்புகிறான். என்னுடைய அடியான் இயலாமையை ஒத்துக்கொண்டு என்னுடைய ரப்பு கிட்ட தான் நான் கேட்குறேன் அப்படின்னு என்கிட்ட கேட்குறான் அப்படின்னு அல்லாஹ் மிகவும் சந்தோஷப்பட்டு நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான், நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா தினம் முடிவதற்குள்ள நீங்கள் எந்த நேரம் இலகுவாக இருக்குதோ அந்த நேரத்தில் முந்நூற்றி பதிமூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே கேளுங்க. அந்த ரப்பு உங்களுடைய பிரச்சனைகளை சில மணி நேரங்கள்லேயே தீர்த்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக பலன் கொண்ட சக்தி மிகுந்த இந்த இஸ்திக்ஃபாரை நாம் ஒவ்வொரு முஃமின்களுமே அதிக அளவில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.